இந்த உலகத்திலே காலத்திற்கு காலம் எதிர்காலத்திலே நடக்க இருக்கின்ற விடயங்களை முன்கூட்டியே கணித்து ஆருடம் தெரிவித்து அதனாலே பிரபலமடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீங்கள் பல்வேறுபட்ட நபர்களை அவ்வாறான தகவல்களை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். இந்த நிலைமையிலே பிரேசில் நாட்டைச் சேர்ந்த வாழும் நாஸ்ட்ரடாமஸ் என்று விளிக்கப்படுகின்ற பிரேசில் நாட்டைச் சேர்ந்த ஏதோஸ் என்பவர் வந்து ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அவர் ஏற்கனவே வெளியிட்ட பல்வேறு கணிப்புகள் உண்மையிலேயே கணிக்கப்பட்டு உண்மையிலேயே நிகழ்ந்திருக்கின்ற சூழலிலே வந்து அவருடைய இந்த கணிப்பும் வந்து மிக பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த வாழும் நாஸ்ட்ரடாமஸ் என்று அழைக்கப்படுகின்ற அல்லது விவரிக்கப்படுகின்ற விழிக்கப்படுகின்ற ஏதோஸ் என்பவர் வந்து எதிர்காலத்தை கணிக்க கணிப்பதிலே மிக பிரபலமாக அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கின்றார். அவர் வந்து ஏற்கனவே கொரோனா மற்றும் பிரிட்டன் மன்னருடைய பதவியேற்பு, பிரிட்டன் மகாராணியுடைய இறப்பு, பிரிட்டன் மன்னருக்கு ஏற்படுகின்ற நோய் மற்றும் ட்விட்டர் தளத்தை எலோன் மஸ்க் வாங்குவது உள்ளிட்ட பல்வேறு எதிர்காலத்திலே நடைபெற நடைபெற்ற இந்த நிகழ்காலத்திலே நடைபெற்றிருக்கின்ற விடயங்களை அவர் எதிர்கா முன்கூட்டியே கணித்ததனூடாக அவர் பிரபலமடைந்த நபராக இருக்கின்றார். இந்த நிலைமையிலே வந்து பூமியை தாக்க இருக்கின்ற சிறுகோள் தொடர்பான விடயத்தையும் அவர் முன்கூட்டியே கணித்து தெரிவித்திருந்த நிலைமையிலே அது கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் திகதி அந்த விண்கல் வந்து சிறுகோள் வந்து அவதானிக்கப்பட்டிருக்கின்ற சூழலில் வந்து அவர் மீண்டும் பிரபலமடைந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை இருபத்தி ஒன்று என பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த சிறுகோள் வந்து ஏற்கனவே அவதானிக்கப்பட்ட சிறுகோள்களை விட மிகவும் அளவில் மிக பெரியதாக இருப்பதோடு இந்த உலகத்திலே டைனோசர் உள்ளிட்ட மிக பெருமளவு உயிரினங்களின் அழிவுக்கு காரணமாக இருந்த சிறுகோள் இந்த பூமியிலே மோதிய சிறுகோளினுடைய அளவை விட ஐந்து மடங்கு பெரியதென்று விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றார்கள். இந்த சிறுகோள் வந்து இருபத்தி ஒன்பதாம் திகதி பூமியை மணிக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் மைல் வேகத்திலே இந்த பூமியை கடந்து செல்ல இருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் இந்த விண்கல்லை வந்து நாங்கள் பூங்கி பூமிக்கு நெருக்கமாக பார்க்க முடியும் என்று கூறப்படுகின்றது. இந்த விண்கல் பூமியிலே மோதுவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட எழுபது வீதத்திற்கு மேல் இல்லை என்று விஞ்ஞானிகள் கருதினாலும் கூட இந்த சிறுகோள் தொடர்பான அபாயம் அல்லது அது குறித்த அச்சம் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இருந்து டைனோசர்கள் அழிவுக்கு காரணமான விண்கல் மோ மோதிதான் அந்த டைனோசர் அழிவு என்பது இந்த உலகத்தில் ஏற்பட்டது, நிகழ்ந்தது. அந்த அந்த விண்கல்லை காட்டிலும் கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு பெரியது என்று விஞ்ஞானிகள் இதனை குறிப்பிடுகின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருக்கின்ற சூழலிலே அது குறித்த உண்மை என்ன, அது எவ்வாறு பூமிக்கு ஆபத்தை ஏற்படுத்துமா என்பது குறித்து நாங்கள் பார்க்கலாம். எனினும் விஞ்ஞானிகள் இது குறித்து தொடர்ச்சியாக ஆய்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பூமிக்கு மிக நெருக்கமாக போகின்ற போதும் அது அதனால் பூமிக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்று கூறினாலும் இது அச்சமூட்டும் வகையிலான ஒரு நடவடிக்கை அல்லது செயல் என்று அல்லது ஒரு நிகழ்வு என்று விஞ்ஞானிகள் விவரிக்கின்றார்கள். இது குறித்த மேலதிக விவரங்களை நாளைய பதிவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.